நம்ம மக்களுக்கு நம்ம ஊர் பழத்தினுடைய மகிமையே தெரியாது. அவ்வளவு சிறப்பானது நெல்லிக்கனி. ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் நண்பர்களே, உங்களுக்கு கிடைக்குமானால் தினம் காலையில ஒரே ஒரு நெல்லிக்காவை சாப்பிடுங்க. அதை அடிச்சு சாரா சாப்பிடுங்க, இல்லைன்னா அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. தயவு செய்து ஊறுகாய் போட்டு சாப்பிட்றாதீங்க. இல்லைன்னா அதை போய் ஏதாவது வெள்ளத்துல முக்கி வச்சு, இல்லை இனிப்புல ஜாம்ல குலோப் ஜாமுன் மாதிரி போட்டு சர்க்கரையில பாகுல வேக வச்சுலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சாப்பிடாதீங்க. நேரடியாக கடித்து சுவைங்க, இல்லை நேரடியாக சாறு எடுத்து சாப்பிடுங்க. நெல்லிக்கனிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணம் மாதிரி ஒரு கனிக்கும் மருத்துவம் கிடையாது. அவ்வளவு சிறப்பானது நெல்லிக்கனி. புற்றுநோயிலிருந்து எல்லா நோய்களையும் வராமல் தடுப்பதற்குரிய அத்தனை சத்து அந்த நெல்லிக்கனியில இருக்கு.